ரஜினியை சந்தித்த பிறகு காலியாகும் நாம் தமிழர் கட்சி, காலம் கடந்து கண்ணீர் விட்டு கதறும் சீமான். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணுங்க. இந்த வீடியோவில் தான் இருக்குது ஒட்டுமொத்த விஷயங்களும். அதை தாண்டி ரஜினியை சந்தித்த பிறகு தான் கட்சி காலியாகுதா, இல்லை அதற்கு முன்பாகவே காலியாகி கொண்டு இருந்ததா? அதற்கு முன்பாகவே காலியாகுதுன்னா எதனால காலியாச்சு? இப்போ ரஜினியை சந்தித்த பிறகு காலி ஆகுதுன்னா எதனால காலியாகுது அப்படின்றதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்களேன்.
கடந்த இரண்டு நாளைக்கு முதல்ல நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகி இருந்தாங்க. எந்த கட்சிக்கு போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரியான தலைமை இருக்க கட்சிக்கு போகிறதா திட்டமிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். அதே அன்னைக்கு அண்ணன் வந்து ரஜினி அவர்களை சந்திச்சுட்டு சங்கி எங்கள் தோழர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அது அது சங்கியாக இருக்கிறத விட நாங்கள் வந்து தோழராக இருக்கிறதே சரின்னு சொல்லி நாங்கள் திராவிட இயக்கத்துக்கு வந்திருக்கோம். சரியான தலைமையும் இருக்குங்க. அடுத்த இருபத்தைந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்து வலுவான தலைமையும் கட்டமைப்பும் இருக்குது. பொறுப்பு அமைச்சரும் வலுவான, எங்கள் கோவையை பொறுத்த வரைக்கும் இங்கே இந்த மண்டலத்துக்கு வந்து வலுவான அமைச்சர் இருக்கார். அவங்களோட இணைஞ்சு பயணிப்போம், மக்கள் சேவை செய்வோன்ற எண்ணத்தில் நாங்கள் வந்து இப்போது எங்கள் உறவுகளுடன் சேர்ந்து இங்கே வந்து திராவிட கழகத்தில் இணைஞ்சிருக்குங்க.
இந்த வீடியோவில் காரியதரிசிகள் என்று சொல்லிவிட்டு, இல்லைனா காரியகர்த்தா என்று சொல்லிவிட்டு ரெண்டு பேர் அங்கே பார்க்கலாங்க. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியில் பயணப்பட்ட ராஜீவ்காந்தி அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி எல்லா மாவட்டத்திலும் சரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களை தட்டி தூக்குறாங்க ரஜினியை காரணமாக வைத்தே. ரஜினியை சந்திப்பதற்கு முன்பெல்லாம் வந்து கட்சி நிர்வாகிகள் விலகினாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து எந்த கட்சிக்கும் போகாம சீமான் மீண்டும் கூப்பிடுவாரு அப்படின்னு காத்திருந்தாங்க. ஆனால் ரஜினியை சந்தித்த பிறகுதான் இவங்க அத்தனை பேருமே வந்து திமுகவில் இணைகின்றார்கள். சீமான் காலம் கடந்து கண்ணீர் விட்டு கதறுவதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் தமிழர் கட்சியினுடைய முகமாக இருந்தவர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு திமுகவிலும் தாவேகாவிலும் போய் இணைகின்றார்கள். அதனால சீமான் மாவட்டந்தோறும் யாரை வச்சு அரசியல் பண்ணுவார்? பன்னிரண்டு வருடங்கள் அனுபவம் பெற்ற மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் வேறு கட்சிக்கு இடம் பெயர்வதன் காரணமாக சீமான் கட்சி மாவட்டத்தில் காலியாவதா இல்லையா? அதனால தான் இன்னைக்கு உண்மை நிலவரம் என்ன என்பதை புரிந்து கொண்டு காலம் கடந்து கண்ணீர் சிந்துகின்றார். இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா பாவீங்களே, நான் ரஜினியை போய் சந்தித்தது அவ்வளோ குத்தமாடா? ஏன் திமுக வந்து ரஜினி கிட்ட நெருக்கமா இல்லையாடா? அதிமுக ரஜினி கிட்ட நெருக்கமா இல்லையாடா? நான் மட்டும்தான் ரஜினி கிட்ட நெருக்கமா இருக்கிறானா? அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ரஜினிக்கும் என்னடா சம்பந்தம்? நானாவது திரைத்துறையில இருந்தேன்டா, ரஜினியும் திரைத்துறையில் இருக்கிறாரா, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து கொள்வது சாதாரண விஷயம்டா. ஆனால் அதை வச்சு நீங்க விலகுறீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்குமாடா அப்படின்னு வந்து நம்முடைய சீமான் அவர்களை கேட்கிறாரு. அதிமுக ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, திமுக ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, தவறாமல் போய் அட்டன் ஆகக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய நடிகர் rajinikanth. அப்படி rajinikanth இல்லாம அதிமுக திமுக இல்லாத சூழ்நிலையில நான் மட்டும் போய் rajinikanth சந்திச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் என் மேல பழி தூக்கி போறீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்குமாடா அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க ரஜினி கட்சி ஆரம்பிக்கின்ற போது நான் மட்டுமாடா எதிர்த்தேன், திமுகவும் தான் எதிர்த்துச்சு, அதிமுகவும் தான் எதிர்த்தாங்க, அவங்கெல்லாம் ரஜினியை விமர்சனம் பண்ணலையே அன்றைய காலகட்டத்தில். அதே மாதிரி தான்டா அன்றைக்கும் ரஜினி கட்சி ஆரம்பிக்கின்ற அன்றைக்கும் நான் வந்து ரஜினியை விமர்சனம் பண்ணேன். கட்சியை விட்டுட்டு அவர் திரைத்துறையில மட்டுமே நான் கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு சொன்ன பிறகு திமுக எப்படி ரஜினி எதிர்ப்பை விட்டுச்சோ, அதிமுக எப்படி ரஜினி எதிர்ப்பை விட்டுச்சோ, அதே மாதிரி நானும் தான் ரஜினி எதிர்ப்பை விட்டுட்டேன்டா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நீதி, எனக்கெல்லாம் ஒரு நீதியாடா அப்படின்னு வந்து அவங்க கட்சி நிர்வாகிகிட்ட ரஜினியை சந்தித்த பிறகு அடுக்கடுக்காக ஆட்கள் வெளியேறுகின்ற போது வெளியில இருந்து கதறுகின்றார். கண்ணீர் விட்டு கதறுகின்ற சம்பவம் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் சொல்றாரு, நான் தான் எல்லா கட்சிகளுக்கும் எங்க கட்சியில் இருக்கிறவங்களை ஸ்லீப்பர் செல்லா அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு கப்சா விட்டுட்டு இருக்கிறாரு. காலி ஆகின்ற கூடாரத்தை எப்படியெல்லாம் சொல்லி மழுப்புறாரு பாருங்களேன். சரி, ரஜினி இடத்துல திமுக அதிமுக நெருக்கம் காட்டினாலும் சீமான் கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் எதற்காக ரஜினியை அடிப்படையாக வைத்து வெளியேறுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ரெண்டு விஷயங்க. அதிமுக திமுக எல்லோருக்குமான அரசியலை பண்ணுது, ஆனா சீமான் தமிழருக்கான அரசியலை மட்டுமே பண்றார். அதனால தமிழர் அல்லாதவர்களை சீமான் எதிரியாக பார்க்கின்றார் என்ற ஒரு கற்பிதமானது நாம் தமிழர் கட்சியில உலாவிச்சு. தமிழருடைய வாழ்வாதாரம், தமிழர் நலன், இது மட்டும்தான் முக்கியம் சீமானுக்கு அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதனால மகாராஷ்டிராக்காரரும் கர்நாடகாவில் பிறந்தோருமான திடீர்னு பிற மாநிலத்துக்காரரை பிற மொழிக்காரரை சீமான் அவர்கள் சந்தித்ததும், அப்படி சந்தித்து விட்டு அதை பெருமையாக பேசினதும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு புரியல. அந்த அரசியல் அந்த அரசியல் புரியல. அதனால எப்படி போய் பிற மொழிக்காரரை சீமான் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காண்டேறிட்டாங்க. தமிழ் மொழி தமிழர் நலம் என்று பேசினவன் பிற மொழிக்காரரை போய் சந்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அறவேக்காட்டுத்தனமாக புரிந்து கொண்ட தம்பிகள் வந்து சீமானை விட்டு விலகுகின்றார்கள். இரண்டாவது, ரஜினியை சந்தித்தார், தப்பு கிடையாது. ஆனா சீமான் தன் கட்சிக்கார அழைச்சிக்கிட்டு போய் பார்த்துருக்கணும். சீமான் கட்சியில முக்கியமாக சீமானை அடுத்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு பார்த்துருக்கணும், அதான் சரியானதாக இருந்திருக்கும். ஆனா ஆர்எஸ்எஸ் காரரும் ஆர்எஸ்எஸ் ஆல் வளர்க்கப்பட்ட உருவமான ரவீந்திரன் துரைசாமி அழைச்சிக்கிட்டு போய் ரஜினியை பார்த்தது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா சீமான் மீது ஏற்கனவே பிஜேபியுடைய பிடிஎம் என்று சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பிஜேபி ஆதரவாளராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆர்எஸ்எஸ் காரர், அதுவும் பிஜேபி காரர், அப்படி இருக்கக்கூடிய பிஜேபி காரனை கூட்டின்னு போய் எதற்காக ரஜினியை சந்திக்கணும்? ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தெரியாத ஆளா?
இல்ல சீமான் வந்து ரஜினியை இது வரைக்கும் புரிந்து கொள்ளாதவரா? அதனால பரஸ்பரம் ரெண்டு பேருக்குமே யார் என்னன்னு தெரியும். அதனால சீமான் மட்டுமே போய் பார்த்துருக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், சீமான் கட்சியிலிருந்து யாரையாவது கூட்டின்னு போய் பார்த்துருக்கலாம். ஆனால் ஆர்எஸ்எஸ்காரரை கூட்டின்னு போய் பார்த்தது தான் அங்கே சீமானுக்கு ஒரு புதிய அடையாளம் கொடுக்கப்பட்டு விட்டது. அவர் ரஜினியை பார்த்துட்டு வந்த பிறகு பத்திரிகையாளரே கேட்குறாங்க, என்னங்க ஏற்கனவே பாஜகவோட பி டீம்னு சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் ரஜினியை சந்தித்தனால உங்களை சங்கி என்று சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சீமானை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் ஏன் சங்கி ஆகுறேன், நான் ஏன் சங்கி ஆகுறேன், நான் சங்கியே கிடையாதியா அப்படின்னு மறுத்து சொல்லியிருக்கணும். சங்கின்னு தானே சொல்கிறாங்க, சங்கி என்ன கெட்ட வார்த்தையா அப்படின்னு சங்கியை ஏற்றுக்கொள்ளும் விதமாக பேசுகிறார். சங்கினா என்ன, நண்பன் என்று தானே அர்த்தம். அதனால சங்கி என்று சொன்னாலும் நண்பர்கள் என்று சொன்னாலும் ஒன்றாக இருப்பதனால என்ன சங்கினே சொல்லிட்டு போட்டோமே, அதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு வந்து ஆர்எஸ்எஸ் சங்கத்திலிருந்து வந்தவங்களுக்கு தான் சங்கி என்று பேர். எங்கிருந்து வந்தவங்க? ஆர்எஸ்எஸ் சங்கத்திலிருந்து வந்தவங்க தான் சங்கிகள் என்று பெயர். இப்போ தன்னை சங்கி என்று சொன்னா பரவாயில்ல, ஏன்னா சங்கி என்றாலே நண்பன் என்று பெயர் தான் என்று சீமான் அதை ஒத்துக்கொண்டதனாலும் ஆர்எஸ்எஸ் காரரை வந்து ரஜினியை பார்ப்பதற்கு அழைத்து சென்றதனாலும் இவன் பிஜேபிக்கு அடிமை ஆயிட்டான், வருங்காலத்தில் கண்டிப்பாக பிஜேபியுடன் கூட்டணி வைப்பான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளை பொறுத்த வரைக்கும் நினைச்சிட்டாங்க. அதனால தான் வெளியேறவங்க கூட என்ன சொல்லிட்டு வெளியேறாங்க, பாரியா சங்கி என்று சொல்வதை பெருமையாக கருதுகின்றார் நம்ம சீமானவர்கள். அதனால நாங்கள் ஏன் சங்கியா இருக்கணும், அதனால நாங்கள் தோழராகவே இருக்கிறோம். அதனால் நாங்கள் திமுக போய் இணைஞ்சிட்டோம். திமுக ஏன் இணைஞ்சோம்? நல்ல தலைமை இருக்கிறது, முகமலர்ச்சியுடன் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். ஐம்பது வருஷத்துக்கு தலைமை பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி எங்கள் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நம்முடைய செந்தில் பாலாஜி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் திடகாத்திரமாக இருக்கிறாரு, துணிவாக இருக்கிறாரு, சிறப்பாக செயல்படுறாரு. அவர் தலைமையில் இணைந்து பணியாற்றுவதனால எந்த குழப்பமும் வராது அப்படின்னு சொல்லிவிட்டு சங்கியா இருப்பதை விட தோழராக இருப்பதே மேலுன்னு அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் சந்திப்பது தப்பு கிடையாது. எல்லா கட்சியிலும் எல்லா கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் லிங்க் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் நம்ம யாரை கூட்டின்னு போய் பார்க்குறோம் என்பது தான் அரசியல மிக முக்கியமான விஷயம். இப்படி ரவீந்திரன் துரைசாமியை கூட்டின்னு போய் ரஜினியை சந்தித்தையே, ஆனால் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வெளியே வந்து என்ன பேட்டி கொடுத்தாரு பார்த்தீங்களா இல்லையா? சீமான் சங்கி என்று சொன்னாலே நெருப்புல காலை வச்ச மாதிரி உதறுவார், ஐயோயோ நான் சங்கியா அப்படின்னுவாரு. ஆனால் ரஜினியை சந்திச்சுட்டு வந்த பிறகு சங்கி என்ற வார்த்தை அவரை காயப்படுத்தலை, கொஞ்சம் பிஜேபிக்கு எதிராக சாஃப்ட் கார்னர் எடுத்திருக்கிறாரு, ஆர்எஸ்எஸ்க்கு கொஞ்சம் ஆதரவாக போக போறாரு, இனி ஆர்எஸ்எஸ் கடந்த காலங்களை எதிர்த்து மாதிரி எதிர்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு ரவீந்திரன் துரைசாமி. ரஜினியை போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு சீமானுக்கு காவி சாயம் பூசினா கூட இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அதனால தான் நாங்கள் போறோம்டா சாமி அப்படின்னு ரஜினியை சந்தித்த பிறகு கூடாரமே காலியாகி போயிடுச்சு. காலம் கடந்து கண்ணீர் சிந்து கொண்டு இருக்கின்றார் நம்ம சீமான் அவர்கள். அது மட்டும் கிடையாது, ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும், ஆனால் தனியாளாகவே தேர் இழுப்பேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். யாரு வேணாயா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். வெளியேறவங்களை தடுத்து நிறுத்தல, என்ன ஏதுன்னு கேட்கல. மூன்றாவதாக உரிய மரியாதையை உழைச்சவனுக்கு சீமான் கொடுக்கல. நான்காவதாக நம்ம சீமான் அவர்கள் என்ன அரசியலை பண்றாரோ அதே ஸ்டைலில் தான் நம்முடைய விஜய் அவர்களும் அரசியல் பண்றார். அதனால இங்க சீமானிடத்துல இருந்து கஷ்டப்படுவதை விட நம்ம விஜய் அவர்களிடத்துல போய் சேர்ந்தோம் என்றால் நாம அரசியல் களத்துல ஜொலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி ஸ்டைல் இருப்பதனால எல்லாரும் தாவேக்காவுக்கு போய் அணி அணியாக சேருகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, வெற்றிக்கு கட்சியை இட்டு செல்வார் என்று சீமான எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இவர் வெட்டியா தான் தமிழகத்தை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரு அப்படின்றது அவங்க எல்லாருக்குமே தெரியுது. சீமான் செய்கின்ற அரசியல் இந்த உலகத்துல யாருமே செய்யல. பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க சீமான் உருப்பட மாட்டாரு. ஏன்னா கள யதார்த்தத்தை நேத்து வந்த விஜய் அவர்கள் புரிந்து கொண்டு இருக்கின்றார். ஒரு இனத்துக்கு மட்டுமே அரசியல் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அதே மாதிரி எத்தனையோ அரசியல் கட்சியை பார்த்துருக்குறோம். நாங்கள் கூட்டணிக்கே போக மாட்டோம், இல்லை கூட்டணியே சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிற கட்சியை எங்கேயாவது எந்த நாட்டிலையாவது பார்த்துருக்கீங்களா? அப்போ கூட இருக்கிற பன்னெண்டு வருஷமாக கூட இருந்துட்டு எந்த இடத்துல வெற்றிக்காக கட்சியை அழைச்சிக்கிட்டு போகலன்னு வச்சுங்களேன், அவன் செலவழிச்சு காட்சியெல்லாம் எப்படி சம்பாதிப்பான்? அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பித்த உடனே வந்து கூட்டணி அப்படின்ட்டார். அந்த கூட்டணி என் தலைமையில் அப்படின்ட்டார். ஸோ இது உலகத்தில் இருக்கக்கூடிய இயல்பான அரசியல். இப்போ விஜய் மட்டும் தான் இந்த மண்ணுக்கான அரசியல் முன்னெடுக்க மாட்டாரா? இந்த மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க மாட்டாரா? இல்லை திமுக முன்னெடுக்கலையா? இல்லை அதிமுக முன்னெடுக்கலையா? எல்லாரும் கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி தங்களுடைய அரசியலை தான் முன்னெடுக்கின்றார்கள். விஜய் கூட என் தலைமையில கூட்டணி என்று சொல்றார். ஆனால் சீமான் இது வரைக்கும் என் தலைமையில கூட்டணி யார் வேணாலும் வரீங்களா அப்படின்னு சொன்னதே கிடையாது. என்னுடைய கொள்கையை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்றார். அவ்வளோ பெரிய கொள்கையா? அப்படி என்ன கொள்கை? உன்னா கூட இருந்தவனே உன் கொள்கையை பிடிக்காம ஓடுறான், அப்புறம் உன் கொள்கையை தூக்கி வச்சுன்னு என்ன பண்ண போறே? கொள்கை மட்டும் இருந்தா போதுமா? வெற்றி பெறாம உன்னை நம்பி வந்த மக்களுக்கு என்ன பண்ணுவ? உன் மண்ணுக்கு என்ன பண்ணுவ? உன் மக்களுக்கு என்ன பண்ணுவே? அதனால ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அவங்க கட்சிக்காரங்களை சீமானவர்கள் அரவணைக்காத காரணத்தினால தான் அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரா வெளியேறி கொண்டே இருக்கின்றான். நீங்க கூட ஆரம்பத்தில் ஒரு காணொலி தந்திருப்பேன், அந்த காணொலியை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். திமுக இணைவதை விட தாவேக்கால தான் எக்கச்சக்கமான பேர் இணைகின்றார்கள். இன்னைக்கு சீமானை பொறுத்த வரைக்கும் டேய் பாஜகவுடன் நேரடி தொடர்புல இருக்குடா அப்பா இங்க திமுக. ஆனா அவங்கெல்லாம் நம்பி இஸ்லாமியரும் கிறிஸ்துவரும் ஓட்டு போடுறீங்க. ஆனா பாஜகவுக்கு நான் பரம எதிரிடா, என் வீட்டில் தாண்டா என்ஐஏ சோதனை நடத்திச்சு, திமுக வீட்டில் அதாவது பாஜக வந்த பிறகு ஏதாவது சோதனை நடத்திருக்காங்களாடா? அந்த அளவுக்கு பாஜகவும் திமுக நெருக்கமாக்குது, அவங்கள நம்பி போறீங்க, ஆனா எங்களை நம்பி வரமாட்டீங்களாடான்னு சொல்லிவிட்டு கட்சி இன்னைக்கு காலி ஆவதனால காலம் கடந்து கண்ணீர் விட்டு கதறுகின்றார் சீமான். அதான் வேலைக்கு ஆகாது. ஏன்னா முக்கிய புள்ளிகள் எல்லாம் தாவிட்டாங்க.
அண்ணாமலை இருந்திருந்தான்னு வச்சுங்களேன், இந்த முக்கிய புள்ளிகளை தட்டி தூக்கியிருக்கலாம். நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஏங்க கட்சியில் சேர்றேன்னு எவன் வந்தாலும் சரி சேர்த்துக்குங்க, நம்ம சீமான் மீது என்னடா திமுக கட்சியை உடைச்சி ஒவ்வொருத்தனா உள்ளே இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு ஒரு அனுதாபம் வரும் என்றெல்லாம் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா சீமானை பற்றி பேசுறதுக்கு இங்கே ஊடகமே கிடையாது. நாம் ஒன்றும் ஒவ்வொருத்தன் வீட்லேயும் போய் கை பிடிச்சி ஆளை கூட்டின்னு வரல இல்லையா, அவனே தானே நம்ம கட்சியில் சேர்றான்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது தானாக விருப்பப்பட்டு வரவங்கள ஏன் வேணான்னு தடி எடுத்து அடிச்சு வெளியே அனுப்புறீங்க, வர்றவங்கள சேர்த்துக்குங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வர்றவங்க அத்தனை பேரும் சேர்றா என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்து முக்கிய புள்ளிகளை அத்தனை பேரும் தூக்கி உள்ளே போடுறாங்க. கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், ஓசூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திண்டிவனம், சென்னை இளவஞ்சி, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சேலம், ஈரோடு, இப்படி முக்கிய புள்ளிகள் ஒட்டுமொத்த பேரையும் இந்த மாவட்டங்கள்லேருந்து தூக்கிட்டார் செந்தில் பாலாஜி. அதனால் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் போய் ஆய்வு கூட்டம் நடத்துவதற்கு கூட ஆள் இல்லை. பின்னாடி ரெண்டு பேர் இருக்கிறான். யார்? இடும்பவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனும். இவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் போய் என்ன ஆய்வு கூட்டம் நடத்துறது? அதனால் மாவட்ட தலைவர்களும் மாவட்டத்தினுடைய முகமாக இருந்தவர்களும் மற்ற கட்சியில் போனதுனால வாய் விட்டு கதறாரு. சீமானுக்கு நல்லா வேணும். குறைய சொல்ல வரவனை வாடா தம்பி வாடா, என்னடா பிரச்சனை, ஏன்டா இப்படி புலம்புறீங்க, உங்களை விட்டுட்டு யாரா அரசியல் பண்ண போகிறான், நம்மளாம் ஒன்றா சேர்ந்து தாண்டா தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும் வாடா அப்படின்னு அரவணைக்க தெரியாத சீமானெல்லாம் கட்சி நடத்தி என்ன புடுங்க போறார். அதனால கட்சி விட்டு வெளியேறி அவங்க செலவழித்த காசையும் பார்த்து அவங்க குடும்பத்தையும் காப்பாற்றி அரசியல் வானில் ஜொலிக்கட்டும் அப்படின்னு தான் என்னுடைய வாழ்த்துக்கள் இருக்கிறது. ஆனால் திமுகவில் போய் சேர்றாங்க பாருங்க, கடைசி வரைக்கும் அமைச்சர் பெருமகனாருக்கும் திமுக தலைமை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே உழைக்க முடியும், இவங்களால வளரவே முடியாது. ஆனால் இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருப்பதனால அடுத்தது இவங்க தான் வெற்றி பெறுவார்கள் என்ற நிலை இருப்பதனால திமுகவை பெட்டர் என்று போய் நிற்கிறாங்க. ஆனால் அதிகாரம் நிலையானது இல்லை. திமுகவில் போய் சேர்றவங்களுக்கு நான் பண்ணுகின்ற ஒரே அட்வைஸு. சரி, மற்றபடியெல்லாம் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.